எப்படி வச்சிருக்கோம்னா தர்மதுரை டாக்டர்ஸ் மற்றும் பொதுமக்கள் அப்படின்னு வச்சிருக்கோம். சில டாக்டர் எப்படிப்பட்டவர்?
தாம்பரத்துல சேஷகிரி டாக்டர் பேரு. என்னோட சின்ன வயசுலாம் 2 ரூபாய் வாங்கினாரு. அதுக்கப்புறம் 5 ரூபாய், இப்போ வந்து 10 ரூபாய். அப்படி இல்லைன்னா வந்து கொடுக்கறத கொடுங்க அப்படி வாரத்துல ஒரு நாள் ஃப்ரீயாவே எல்லாருக்குமே அந்த 10 ரூபாய் கூட வாங்க மாட்டாரு.
அவங்க நல்லா இருக்கணும்.
போயிட்டு
மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
உள்ள போயிட்டு வந்தாலே நம்மளுக்கு சரியாயிட்ட மாதிரி தான் இருக்கும். மாத்திரை போறதெல்லாம் செகண்டரி மாதிரி தான் எனக்கு தோணும்.
அவரை பார்த்தாலே சரியான
அந்த மனுஷனை போய் பார்த்தாலே போதும்பா.
என்ன வயசு அவருக்கு இப்ப?
இப்ப 85+ ஆயிடுச்சுயா.
ஆனா இன்னமும் சர்வீஸ் பண்றாரு.
பெரிய விஷயம்.
இன்னைக்கும் பண்ணிட்டு தான் இருக்காரு. இன்னைக்கும் பண்றாரு. அதுல வாரத்துல ஒரு நாள் காசு கூட வாங்க மாட்டாரு.
வேற லெவல்.
அதாவது அவளுக்கு வந்து கண்ணு செக் பண்ணுறது கன்சல்டிங் ஃபீஸ் வந்து வரைக்கும் வாங்கினதே இல்லை. கன்சல்டிங் ஃபீஸ் வாங்கினது.
எந்த ஊர் டாக்டர்?
காட்டுமன்னார் கோயில் சார்.
காட்டுமன்னார் கோயில்.
டாக்டர் இளங்கோவன். அப்படியே மெடிக்கல் போனாலும் அங்கே காசு கொடுக்க வேணாம்னு சொல்லிவிடுவாங்க சார் ஃபோன் பண்ணி.
பெருமைப்படுத்துங்க.
சார் கிட்ட தான் நாங்கள் பார்த்துன்னு இருக்கிறோம். எனக்கு இந்த கையே விழுந்து போயிடுச்சு. இந்த கையே யூஸ் ஆகுதுன்னு நினச்சிட்டேன்.
அச்சோ
நான் ரொம்ப ரொம்ப வேதனைப்பட்டேன். அப்போ சார் தான் எனக்கு இருந்து காப்பாற்றினாரு.
மகிழ்ச்சி.
ஓமந்தூரில் சேர்த்து நிறைய ஊசிங்களை போட்டு எனக்கு ஒரு மாதம் ட்ரைனிங் எடுத்து எக்ஸசைஸ் செய்யறதுக்கும் அவரே சொல்லி அதுவும் ஃப்ரீயாகவே எனக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்தாரு.
ஓகேமா ஓகேமா.
அவங்க அப்பா காலத்துலேருந்து நாங்கள் அவங்க கிட்ட தான் நாங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறோம்.
ஜெயச்சந்திரன் டாக்டர் பையன் தானே நீங்க? ஓகே.
ஆமான்னு அர்த்தம்.
அவர் ஜெயச்சந்திரன் டாக்டர் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. 5 ரூபாய் டாக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. 5 ரூபா தான் வாங்குவார்.
பயங்கரமானவராச்சே.
சாரை மீட் பண்ணுற சான்ஸ் கிடைச்சிச்சு. எப்படின்னா அப்போ கூட எமர்ஜென்சியாக அம்மாவுக்கு வந்து திடீர்னு லோ சுகர் ஆகி ஃபர்ஸ்ட் மீட் பண்ணேன். சார் வந்தாங்க. வித்தின் 10 ஒரு 10 நிமிஷத்துலேயே அம்மாவை நார்மலைஸ் ஆக்கி அந்த சுகர் எப்படி ரைஸ் ஆனது எப்படி லோ பண்ணாருன்னு தெரியல.
சார் இங்க பல்லு புடுங்க.
ஸோ அம்மா
இவ்வளவு டேலண்டட் ஆகுற
வித்தின் 10 மினிட்ஸ்ல நல்லா நல்லா நார்மல் ஆயிட்டாங்க. ஸோ அப்போலேருந்து சாரோட ட்ராவல் இருந்துட்டு இருக்கு. ஒவ்வொரு நாங்கள் ஹாஸ்பிட்டல் போகாட்டினாலும் அங்கேருந்து எங்களுக்கு கால் வந்துடும் மானிட்டரிங் பண்ணுறது.
ரைட்லா
ஸோ நம்மளோட ஃபேமிலியில் ஒருத்தவங்க மாதிரி ஆயிட்டாங்க. நம்ம தெரிஞ்சவங்க மாதிரி உடனே கூட்டிட்டு போயிடுவாங்க. உடனே ஒரு ஃபோன் கால் பண்ணி இன்னொரு டாக்டரை கனெக்ட் பண்ணி அங்கே
ஐயா ஐயா ஐயா
ஸ்கேன் எடுத்துக்கோங்க. எம்ஆர்ஐ ஸ்கேன்லாம் 7000 8000 ஆகும். பட் யாராவது ஒரு கால் பண்ணுவார், இந்த இடத்துக்கு போங்கன்னு சொல்லுவாங்க.
டெஃபினெட்லி
மினிமம் 2000 2500க்குள்ளே எங்களுக்கு முடிச்சு கொடுத்துருவாங்க.
அடேங்கப்பா.
சர்க்கரை வியாதியில் ஸ்பெஷலிஸ்டாக இருக்காருங்க. நிறைய
பரவாயில்ல, தேங்க்ஸ்பா.
பெரிய கார்ப்பரேட் ஹாஸ்பிட்டல்ஸில் பல லட்சங்கள் செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலையில் இருந்து முடியாமல் வர்றவங்களுக்கு சில ஆயிரங்கள்லையும் சிலது ஃப்ரீயாகவும் நிமிது.
ரொம்ப பெரிய கஷ்டமா இருக்கு.
என்ன மனுஷன்
டாக்டர் பிரபாகர், எனக்கு என்னன்னா பல லட்சங்கள் செலவாகிறது இங்க 2-3 பேர் இதை சொல்றாங்க.
பல லட்சங்கள் செலவாகிறத 30,000 பண்ணிட்டாரு.
அதென்ன
கிட்டத்தட்ட இப்போ ஒரு இயர்லி வந்து ஒரு 700 to 800 record வச்சிருக்கேன். 700
அடேங்கப்பா
லெக் வந்து சேவ் பண்ணிட்டு இருக்கிறேன்.
ரொம்ப எனக்கு சந்தோஷமா இருக்கு.
எங்கள் அப்பா வந்து ஒன்று சொன்னார், இந்த தொழில் யாருக்கும் கிடைக்காத சாமி, உனக்கு கிடைச்சிருக்கு, அதுக்கு தகுந்த இல்லாதவங்களுக்கு நல்லது செய்ய.
இதான் உண்மை மக்களை யார் அவரு?
ஜெயச்சந்திரன் டாக்டர் என் பொண்ணுக்கு வந்து ஹார்ட்ல அடைப்பு இருக்குன்றதை 40 நாள் குழந்தையில கண்டுபிடிச்சு அவர் தான் சொன்னார். அவரோட சேவையை அவர் புள்ள சரத் சார் எடுத்து நடத்துறாரு. எனக்கு
ஓ அப்படியா விஷயம்.
எனக்கு எலிக்காய்ச்சல் வந்து நான் உயிரோட இருப்பேனா, ஒரு தாய்க்கு பிள்ளைய பார்த்துப்பனான்னு எனக்கு தெரியாத நிலைமையில நான் ரொம்ப ஃபிக்ஸ் வந்து இருக்க மாட்டேன்ற நிலைமையில இருந்தேன். சார் தான் என்னை காப்பாற்றி விட்டார். ஒரு ரூபா கூட அவர் ஃபீஸ் வாங்கலை. நான் அவர் காலில் விழ போனப்போ என்னை பிடிச்சி நான் இருக்கேன், நீ கவலைப்படாதன்னு சொன்னார். நான் இப்போ
ஒண்ணுமே கிடையாது அன்புக்கு முன்னாடி.
ஏன் அவர் காலில் போய் விழுகணும்னு தோணுச்சு?
அந்த நேரத்தில் வந்து 3 பிள்ளைங்க நான் விட்டுட்டு போயிட்டேன், என் பிள்ளைங்க எங்க இருக்கும்? தெய்வம் மாதிரி என்னை காப்பாத்தினா. ஒரு ரூபா கூட அவர் ஃபீஸ் வாங்கல எனக்கு.
வாங்கல.
வாங்கல.
ஏ அப்பா, ஒருத்தர் நம்ம மேல நம்பிக்கை வைக்கிறப்ப இயல்பாவே பொறுப்பு கூடிருது இல்ல? அப்பாவுடைய இறப்புக்கு இவ்வளவு பேர் அஞ்சலி செலுத்த வருவாங்கன்னு நீங்க நினைச்சீங்களா?
இதை நான் சொல்லி
நாங்கள் அப்பா இறந்துட்டார் காலைல 4:45க்கு. நாங்கள் கூட்டிட்டு வீட்டுக்கு போகிறோம். பில் பே பண்ணுமான்னு சொன்னாங்க. இல்லை பில்லாம் நீங்கள் போங்க சார், நீங்கள் அப்பா கூட்டிகிட்டு போங்க. ஏன்னா அது ஃபைனல் ரிச்சுவல்ஸ் முடிச்சிடலான்னு. இல்லை இதுக்கப்புறம் உங்கள் ஃபேமிலிக்கும் அதுக்கும் பொறுப்பு இல்லை, நீங்கள் இவ்வளோ நாள் ட்ரீட்மெண்ட் பண்ணுங்க, உங்கள் வேலை முடிஞ்சிடுச்சு, இனிமேல் எங்கள்கிட்ட விட்டுருங்கன்ட்டு ஒருத்தர் அந்த அவரோட இதை எடுத்து நடத்துனாங்க சார்.
என்ன
நான் இதை பண்ணுறேன், நான் இதை பண்ணுறேன், நான் இதை கூட்டிகிட்டு போகிறது என் வேலை, பந்தல் கட்டுறது எல்லாமே அவங்க தான் சார் பண்ணாங்க. நைட்டு 12 மணி கூட ஒரு 10,000 பேர் அங்கே உட்காந்துருந்தாங்க சார் அப்பா பக்கத்தில்.
தமிழர்களின் நன்றி எப்போதுமே
அப்படி ஒரு அன்பு தான் தாய் மேல இருக்க அன்பு.
சார், மருத்துவத்துறையில் வந்து பணம் சம்பாதிக்கணும்னு எனக்கு வந்து ஆசை இல்லை சார். ஆனால் பணம் சம்பாதிக்கிற ஆசை இருக்குது. அதை வந்து வேறு தொழில்கள் செஞ்சு அதன் மூலம்
நீ அப்படி வரியா?
அந்த பயணத்தை நோக்கி போயிட்டு இருக்கேன் சார்.